திருப்பூர் அருகே ஆக்கிரமிப்பு அகற்ற முயன்ற அதிகாரிகளை தடுத்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி மங்கலம் சாலையில் நேற்று முதல் தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாநகராட்சியில் இருந்து மங்கலம் சாலை ஓரங்களில் குடியிருப்புகள் மற்றும் கடைகள் என அதிகப்படியான ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டு உள்ளதாக எழுந்த புகாரைத் தொடர்ந்து மாநகராட்சி சார்பில் கடந்த மாதம் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. எனினும் முறையாக ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாமல் இருந்ததை தொடர்ந்து நேற்று முதல் பொக்லினி இயந்திரங்கள் உதவியுடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று மங்களம் சாலை கோழிப்பண்ணை பகுதியில் மாநகராட்சி அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முயன்ற பொழுது அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடாது என கூறி அதிகாரிகளை தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து போக செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றினர்.
10 நாள் முன்ன சொல்லாமல்லங்க, அப்புறம் திடீர்னு எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க சார். எப்படிங்க குழந்தை குஞ்சு வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும்?
எனக்கு இவங்களும் முக்கியம் தான், நீங்களும் முக்கியம் தான். நான் உங்கள் சைடு கவர்மெண்ட் சைடில் வேலை செஞ்சாலும் இவங்க எங்கள் ஏரியாவில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம வந்து பார்க்கணும். இன்னைக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாளை காலையில் கண்டிப்பாக.